அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபிஆ வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ்.
நஹு தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ நஹுல நம்ம என்னென்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, அலாமத்துல் இஸ்ம் பார்த்தாச்சு, அதனுடைய பயிற்சி பார்த்தாச்சு, அலாமத்துல் ஃபியால் பார்த்தாச்சு, அதற்கான பயிற்சியும் குரானிலிருந்து நம்ம பார்த்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நமக்கு மிச்சம் என்ன இருக்கு? அலாமத்துல் ஹர்ஃப், ஹர்ஃபுகளுக்கான அடையாளம் என்ன? இதுதான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, இது ரொம்ப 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 சிம்பிளா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்தான். வேற டீப் எக்ஸ்பிளனேஷன், அதாவது மிக அதிகமான விளக்கங்கள் இதுக்கு தேவையில்லை, கிடையாது. ஏன்னா ரொம்ப சிம்பிளா நமக்கு நகு ஆசிரியர்கள் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்க பார்த்தீங்க இல்லையா, இஸ்முகளுக்கான அடையாளம், இந்த பக்கம் பார்த்துருக்கீங்க ஃபியல்களுக்கான அடையாளம். இது எதுவுமே ஒரு வார்த்தையில இல்லைன்னா, இந்த எதுவுமே ஒரு வார்த்தையில இல்லைன்னா அந்த வார்த்தை நீங்க ஹர்ஃப்னு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இஸ்மோட அடையாளங்கள் எதுலெல்லாம் இல்லையோ, ஃபியல்களுடைய அடையாளங்கள் எதுலெல்லாம் இல்லையோ, இந்த ரெண்டும் சேர்ந்து எந்த ஒரு வார்த்தையில இல்லையோ, இந்த ரெண்டுத்துலயும் பார்க்கப்பட்ட அடையாளங்கள் எதுவுமே இந்த வார்த்தையில இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட வார்த்தைகள் தான் ஹர்ஃபு அப்படிங்கிறத தான் நமக்கு நகு ஆசிரியர்கள் சொல்றாங்க. அவ்வளோதான். இதுக்கு எப்படி அப்படிங்கிறத ஒரு சின்ன ரீகேப்போட நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்துடலாம். இஸ்மோட அடையாளத்தை எடுத்துக்கோங்க. இஸ்மை பற்றி பின்னால வரக்கூடிய வார்த்தை செய்தி அறிவிக்கும். அப்போ ஹர்ஃபு எந்த ஒரு முன்னால் உள்ள வார்த்தையை பத்தியும் ஒரு இன்ஃபர்மேஷனை ஹர்ஃபு கொடுத்துருக்காது. ஒண்ணு, இரண்டு இஸ்முகளை இணைக்க முடியும். ஓகேங்களா? ரெண்டு இஸ்மை இணைச்சு ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்க முடியும். அதாவது ரசூலுல்லா அப்படின்னு, அல்லாஹ் உடைய தூதர் அப்படின்னு உடைய அப்படின்ற வார்த்தை வந்து அர்த்தத்தை கொடுக்கும். அந்த மாதிரி ரெண்டு ஹர்ஃபுகளை இணைக்க முடியாது. மின் இருந்து, அலா மீது, இருந்து மீது அப்படின்னு கொடுக்க முடியுமா? முடியாது. ஸோ ரெண்டு ஹர்ஃபுகளை இணைக்க முடியாது. ஆனா ரெண்டு ஹர்ஃபுகள் தொடர்ந்து அடுத்தடுத்து வரலாம்.
ரெண்டு ஹர்ஃபுகள் தொடர்ந்து அடுத்தடுத்து ஒரு சென்டென்ஸ்ல வரலாம். ஆனா ரெண்டையும் இணைச்சு ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்க முடியாது. இஸ்முல நம்ம என்ன பார்த்தோம்? ரெண்டு இஸ்மை இணைச்சு ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்க முடியும். அது போல ரெண்டு ஃபியலை இணைக்க முடியாதுன்னு பார்த்தோம். ஆனா ரெண்டு ஃபியல் தொடர்ந்து வந்திருக்கே, குல் அவுது பி ரப்பின் நாஸ், அதை பார்த்தோம் இல்லையா? அப்ப குல் இருக்கு, அவுது இருக்கு, ரெண்டுமே ஃபியல் தானே. இது ரெண்டும் இணைஞ்சிருக்கான்னு பார்த்தா இணையல. ஒரு சென்டென்ஸ்ல தொடர்ந்து வருது. ஒன் ஒரு வார்த்தைக்கு அப்புறம் இன்னொரு வார்த்தையா தொடர்ந்து வருமே தவிர இது ரெண்டையும் இணைக்க முடியாது, ஃபியல்கள் ரெண்டையும். அதே போல ஹர்ஃபுகள் ரெண்டையும் இணைக்க முடியாது. இதன் ஒன்லி இஸ்முக்கு மட்டும்தான் இரண்டு இஸ்முகளை இணைச்சு ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்க முடியும். அப்போ இரண்டு ஹர்ஃபுகளை இணைச்சு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியாது. ஓகேங்களா? அடுத்தது இஸ்முல என்ன பார்த்தோம்? அலிஃப்லாம் வரும். அப்போ ஹர்ஃபுக்கு அலிஃப்லாம் வராது. அதே போல இஸ்முல நம்ம என்ன பார்த்தோம்? தன்வீன் வரும் அப்படின்னு பார்த்தோம். அப்போ ஒரு ஹர்ஃபுக்கு தன்வீன் வராது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஜர்ருடைய கெஸ்ரா வரும். ஒரு இஸ்முக்கு வந்து முன்னாடி ப்ரிப்போசிஷன் ஹர்ஃப் வந்துச்சுன்னா அந்த இஸ்முக்கு கெசர் வரும்னு பார்த்தோம். முன்னால உள்ள ப்ரிப்போசிஷனே ஹர்ஃபு தான். ஸோ நம்ம அதை ஹர்ஃப்ல பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ வந்து இஸ்மோட அடையாளமா ஒரு ஹர்ஃபு முன்னாடி இருந்துச்சுன்னா இந்த வார்த்தை இஸ்முன்றதுக்காக அந்த ஹர்ஃபை பார்த்தோமே தவிர வேற எந்த கன்ஃபியூஷனும் நீங்க ஆக தேவையில்ல. அதே போல ஒரு சிஃபத்தா இருக்கட்டும், இருமை பன்மையா இருக்கட்டும், ஒரு ஹர்ஃபு இப்படிலாம் சேஞ்ச் ஆகாது. நிதாவுடைய ஹர்ஃபை பயன்படுத்தி ஒரு ஹர்ஃபையே அழைக்க முடியாது. ஸோ இஸ்மக்கு தான் அழைக்க முடியும். ஒரு நிதாவுடைய ஹர்ஃபை பயன்படுத்தி இஸ்மா தான் அழைக்க முடியும். அப்போது இந்த நிதாவுடைய ஹர்ஃபு ஹர்ஃபா இருக்கும். இதோட நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹித் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு.